இந்த போராட்டத்திற்கு ஒரு சுமூகமான முடிவு வர வேண்டும். அவர்களை கைது செய்வது இதற்கு தீர்வு கிடையாது. அவர்களை கைது செய்வது இதற்கு தீர்வு கிடையாது. தயவு செய்து அவர்களுக்காக நான் தமிழ்நாடு முதலமைச்சரிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளவுதான் உங்களுக்கு இங்கே வருவதிலோ இல்லை என்றால் தனியார் மயமாக்குவதிலோ கொள்கை முடிவு இருந்தாலும் இத்தனை பேர் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காகவாவது நீங்கள் சற்று Ego பார்க்காமல் இவர்களிடம் வந்து அவர்களை அல்ல, அவர்களை இங்கே வந்து சந்தித்து உங்களை எல்லா விதத்திலும் உங்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்பில் உத்தரவாதம் கொடுக்கிறோம், இந்த உத்தரவாதத்தை நாங்கள் கொடுக்கிறோம் என்று முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லி கைது செய்வதை நிறுத்திவிட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு ஏனென்றால் உங்களுடன் ஸ்டாலின் சொல்றாரு, இப்ப இவர்களுடன் ஸ்டாலின் இவங்களாம் தூய்மை பணியாளர் அல்ல, தாய்மை பணியாளர்கள், தாய்மை பணியாளர்கள் அவர்கள். ஆக தாய்மை பணியாளர்களை தாயுமானவர் காப்பாற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கும் இங்க வந்து என்னோட கோரிக்கை இங்கே வந்து, ஏன்னா நானும் ஏன்னா நானும் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருக்கேன். வந்து சிஎம் வந்து இவங்க கிட்ட வந்து உங்களோட வேலைக்கு உத்தரவாதம் இருக்கும், இங்க இல்லைனாலும் ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு அரசாங்கம் உதவி செய்யும் என்ற உத்தரவாதத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய காலகட்ட பரவாயில்ல பரவாயில்லப்பா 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 மண்ணு இன்றைய காலகட்டத்தில் அவர்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு அவங்களை அப்புறப்படுத்துவாங்க, இங்க இருந்து அப்புறப்படுத்திட்டு அவங்க எங்க போவாங்க? மறுபடியும் மறுபடியும் இந்த போராட்டம் தொடர வேண்டாம் என்பது எனது வேண்டுகோள். அவர்களை துன்பப்படுத்த வேண்டாம் என்பது எனது வேண்டுகோள். தயவு செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்து அவர்களுக்கான அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அவங்கள அவங்கள தயவு செய்து அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களுக்கான அவர்களுக்கான உதவியை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பொதுமக்களுக்கு இடையூறா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றமும் சொல்லியிருக்காங்க.
இல்ல, நீதிமன்றம் அவர்களின் போராட்டத்தில் நாங்கள் எதிரி அல்லன்னு சொல்லியிருக்காங்க நீதிமன்றம்.
காவல்துறை
நான் நீதி அரசர்களை நான் வணங்குகிறேன். ஏன்னா அவங்க போராட்டத்துக்கு எதிரி அல்ல, அவர்களின் கோரிக்கைக்கு நாங்கள் எதிரி அல்ல. அவங்க இருக்கிற இடம், ஏன்னா அரசாங்கம் சரியாக அவர்களுக்கு இடம் கொடுத்திருந்தால் இங்க உட்கார வேண்டிய அவசியமே இல்லையே. அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வையுங்க. இடம் கொடுக்கறதுக்கு பதிலாக உங்கள் உள்ளத்தில் இடம் கொடுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆமா ஆமா, நான் வந்துட்டேன், நான் நேரா வந்துட்டேன். ஆமா, தடுத்தாங்க, நான் தடுத்தா நான் வந்துட்டேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.